எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே.
2025வது வருடத்திற்கு உண்டான புத்தாண்டு ராசி பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட நல்ல பலன்களை கொடுக்க போகிறது, யார் யாருக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை நிறைய பார்க்க போகிறோம். 2025 புத்தாண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை பிறக்குது. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்ற மாதிரி புத ஆதிக்கத்துல புத்திகாரகனோட ஆதிக்கத்துல இந்த வருடம் அப்படிங்கிறது பிறக்குது. இப்போ இந்த 2025 என்று சொல்லக்கூடிய வருடத்தை நீங்க கூட்டி பார்த்தீங்கன்னா 2 2 5 இந்த எல்லாவற்றையும் கூட்டுகின்ற போது நமக்கு கிடைக்கின்ற எண் 9. இந்த 9ஆம் எண்ணை அடிப்படையாக கொண்டு இந்த வருடம் பிறக்கின்ற காரணத்தினால இந்த வருடம் செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமுடைய வருடம் என்று புரிந்து கொள்ளலாம். அப்ப செவ்வாய்னா என்ன, யாருக்கு சாதகமா இருக்கும், எப்படிப்பட்டவங்களாக எல்லாரும் இருக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் என்று எடுத்துக்கொண்டால் ஒரு வீரதீரமிக்க செயல்பாடுகளை செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதான் உண்மை. பொருளாதார வளர்ச்சி இருக்கும், சுகபோக சௌக்கியங்கள் இருக்கும், திருமண வாய்ப்புகள் கூடேறி வரும், வீடு பாதுகாச்சலாம், வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம். இப்படி இந்த விவசாயம் துறைகள் சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த 2025 போன வருடத்தோடு தொடர்பு படுத்தி பார்க்கின்ற போது மிக அருமையாக சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆண்டு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வருட கிரகங்களோட நகர்வுகள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அந்த வகையில பார்த்தீங்கன்னா முதல் பயிற்சியா அந்த வருடத்துல சனி பயிற்சி தான் வருது. மார்ச் 29ஆம் தேதி கும்பராசியில ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு குருவோட வீட்டுக்கு போறாரு. இதோட குரு பகவான் ரிஷபராசியில இருந்துகிட்டு மே 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு புதனோட வீட்டுக்கு போறாரு. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி அப்படிங்கிறது மே 18ஆம் தேதி நடக்குது. இதுல விஷப்பாம்பா இருக்கக்கூடிய ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு மே 18 மாறுது. அதே நாள்ல விஷமற்ற பாம்பு கேது கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு மாறப்போகுது. இந்த கிரகங்களோட மாற்றம், இதோட பார்வை, இதோட பலாபலன்கள் அப்படிங்கிறது 2025 புத்தாண்டுல உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேசராசி நேயர்கள், வருஷம் பறக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு ஆர்வம் தான். போன வருஷம் இப்படியே போயிடுச்சு, இந்த வருஷம் என்ன ஆகுமோ அப்படிங்கிறதுல இந்த மேசராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த வருடத்தின் ஆரம்பம் என்று சொல்லக்கூடியதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடியவர் 9ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதனாக இருக்கக்கூடியவர் நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றிருக்கக்கூடிய அந்த நாளில் இந்த வருடம் பிறக்க காத்திருக்கிறது. அப்ப சூரியனும் செவ்வாயும் மிக அதிக பலம் பெற்றிருக்கின்ற காரணத்தால் என்னால் முடியாதது ஒன்றுமே இல்லை என்று துணிந்து இறங்கி களம் புகுந்து விளையாடி வெற்றி பெறுவதற்கு மிக அருமையான காலமாக இந்த வருடத்தை நீங்கள் பார்க்கலாம்.
இந்த சூரியனுடைய அருளாசிகள் அதிகம் இருக்கின்ற போதுதான் ஒரு மனிதன் நான் என்று சொல்லக்கூடிய இடத்தை பிடிப்பது, என்னால் முடியும், நான் தான் இதை செய்தேன் என்று சொல்லக்கூடிய நெஞ்சுரமான காரியங்களை ஆற்றி மகிழ்வது, இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய பதவிகளை அலங்கரிக்க காத்திருப்பவர்கள், வேலைகளுக்காக செல்ல காத்திருப்பவர்கள், படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்கலன்னு உட்கார்ந்துட்டு இருந்தவங்க, வேலையில ப்ரொமோஷன் வாங்க முடியலன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தவங்க, வெளிநாடுகளுக்கு போக ஆசைப்பட்டவர்கள், அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் இருந்தாலும் கூட ஒரு இனிமையாக வேலை பார்க்க முடியல, நினைச்ச இடத்துல உட்கார்ந்து வேலை பார்க்க முடியல, இதென்ன அங்கே இங்கேயும் போய் சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு என்று அல்லல் பட்டு கொண்டிருந்தவர்கள், அதிகார வர்க்கத்தில் கொஞ்சம் திணறிக் கொண்டிருந்தவர்கள், அதிகார மைய புள்ளிகளாக இருந்து கொண்டு யாராரோ என்னமோ சொல்றாங்க, இப்படியெல்லாம் கஷ்டமா இருக்கு இப்படி என்று வேதனைப்பட்டு மகிழ்ந்து திண்டாடினவங்க, இப்படிப்பட்ட சகல சம்பந்தப்பட்ட மேசராசி நேயர்களுக்கும் இந்த 2025 ஒரு முத்தாய்ப்பாக ஒரு மாற்றங்களை, ஒரு இனிமைகளை, ஒரு சந்தோஷத்தை, எனக்கு இது சரி, இது நான் சரி அப்படி என்று ஒத்துக்கொண்டு செயல்படுகின்ற ஒரு வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதிலும் குறிப்பாக 4க்கும் 5க்கும் அதிபதிகளாக இருக்கக்கூடிய சூரியனும் சந்திரனும் போன்ற ஒன்றாக இருக்கிறார். அந்த வருஷம் பிறக்கிறதே பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு கன்னியா லக்னத்துல பிறக்குது. அப்ப அந்த அடிப்படையில பார்க்கிற போது இந்த சூரியன் 5க்கு அதிபதி, சந்திரன் 4க்கு அதிபதி. இந்த இரண்டு கிரகங்களுமே ஜோதிடத்திலே பிரதான கிரகங்கள். அதனாலதான் 4 5ஆம் இடத்த அதிபதிகள் இணைகின்ற போது சரஸ்வதி யோகம் வரும் என்று சொல்லப்பட்டது. மகாலட்சுமி யோகம் என்பது தேவை. வயிறு நிரம்பணும், வசதியா வாழணும், சந்தோஷமா இருக்கணும், அனுபவிக்கணும், மகிழணும். இப்படிப்பட்ட அனைத்து சார்புகளுக்குமே மகாலட்சுமி யோகம் என்பது வேண்டும். ஆனால் வந்த பணத்தை கூட சரியாக பயன்படுத்துவதற்கு புத்தி வேணும். அந்த புத்தி என்று சொல்லக்கூடியதை வழங்கக்கூடிய 4க்கும் 5க்கும் அதிபதிகள் இணைவது என்பது பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பான வாழ்க்கையை துவக்குகின்ற காலமாக இதை கருதலாம். நீங்கள் பாஸ் பண்ண முடியல, கண்டிப்பா பாஸ் பண்ணிடுவீங்க. அரை மார்க்ல ஒரு மார்க்ல தோத்து போயிட்டோம், இந்த வருஷம் டெஃபினட்டா அதுல ஜெயிப்பீங்க. சார் நான் நீட்டுக்காக காத்துட்டு இருக்கிறேன், உயர் பரீட்சைக்காக காத்துட்டு இருக்கிறேன், +2 முடிச்சுட்டேன், அடுத்து என்ன பண்ண போறேன், இப்படியெல்லாம் மனக்குழப்பத்தில் திண்டாடி கொண்டிருந்த இளம் பிள்ளைகள் அத்தனை பேர்களுக்குமே இந்த 2025 உங்கள் வாழ்க்கைக்கு என்ன வேண்டுமோ அதை நீங்கள் பார்த்து கொள்ள, தொட்டுக்கொள்ள, செயல்படுத்தி மகிழ்ச்சியாக வெற்றி பெற இப்படிப்பட்ட வாய்ப்புகள் நிறைவாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, 4ஆம் இடம் என்று எடுத்துக்கொண்டால் அம்மா, 5ஆம் இடத்துல சூரியன், அவர் வந்து அப்பா. தாயும் தந்தையும் இணைந்து ஒரு பிள்ளையை வளர்க்கின்ற போதுதான் அது முழு பிள்ளையாக வளரும். அந்த முழு பிள்ளை என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த வருடத்திலே குழந்தைகளாக இருக்கக்கூடியவர்கள், ஒரு 10 வயது 15 வயதுக்கு உட்பட்டு விவரம் அறியாத பிள்ளைகள் எல்லோருக்குமே பெற்றோர்கள் முதலாவதாக ரொம்ப பிரமாதமா இந்த பிள்ளைகளுக்கு அனுசரணையாக இருந்து வளர்க்கின்ற காட்சிகள் எல்லாம் நிறைய இருக்கும்.
அதே குறிப்பாக இந்த மேசராசியில பார்த்தீங்கன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். இந்த கேது பகவான் 6ஆம் இடத்துல மார்ச் மாசத்து வரைக்கும் இருப்பாரு. நிச்சயமாக பொருளாதார அபிவிருத்திகளை பற்றி நீங்கள் கவலை கொள்ளவே வேண்டாம். அந்த அளவிற்கு இந்த மேசராசியில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, லட்சுமி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய லட்சுமிகரமான வாய்ப்புகள், இப்படிப்பட்ட அனைத்து சார்ந்த கடன்கள் கட்டப்படுவது, புதிய கடன்கள் வாங்குவது, புதிய தொழில் விருத்திகளுக்கு போகிறது, புதிய வேலைக்கு போறது அல்லது புதிய தொழில் துவங்கிறது. நான் ஃபேக்டரி வைக்க போறேன், நான் 10 பேருக்கு வேலை கொடுக்க போறேன், ஏற்கனவே 10 பேர் வேலை செய்யறாங்க, அவங்களை 20ஆ மாத்த போறேன், இப்படி என்று நீங்கள் உங்கள் தொழில் துறைகளிலே எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்றதுக்கு உண்டான அனைத்து வாய்ப்புகளும் கூட இந்த ராகு பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். ராசிக்கு 9ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் மே மாதம் வரைக்கும் அந்த இடத்தில் இருக்க போகிறார். நீங்கள் எதுவெல்லாம் செய்யணும்னு காத்திருக்கிறீங்களோ, ஒரு கல்யாணமாக இருந்தாலும், வீடு பால் சாய்ச்சறதாக இருந்தாலும், மனை வாங்குறோம்னாலும், 2 பவுன்ல நகை வாங்கி வச்சுக்கணும், ஒரு பட்டுப்புடவை வாங்கணும், இப்படி அவரவர்கள் தரப்பில் ஏற்படுகின்ற ஆசைகளை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு இந்த குரு பகவானுடைய அம்சம் என்பது உங்களுக்கு மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி வரைக்கும் மிகச் சாதகமாக இருக்குது. விரைவாக பயன்படுத்தி வெற்றி பெறலாம். அதே போல 11ஆம் இடத்துல போய் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அவரும் இந்த மார்ச் மாசம் கடைசியில அங்கிருந்து புறப்பட்டு 12ஆம் இடத்துக்கு வந்துருவார். இந்த 12ஆம் இடத்திற்கு வருகிற போது இந்த வருடத்தில் உங்களுக்கு ஏழரை சனி துவங்குகிறது. மேசராசியில் பிறந்த அன்பர்கள் எல்லோருக்கும் இளம் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அல்லது 60 வயது முதியவராக இருந்தாலும், 40 வயது வாலிபராக இருந்தாலும் எல்லாருக்குமே இந்த மேசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி, இது திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வருகிற கணக்கு, இதுல ஏழரை சனி என்பது துவங்கும். இந்த ஏழரை சனி என்பதை பார்த்து நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை. அவர்தான் 10க்கும் 11க்கும் அதிபதி. காலபுருஷனுக்கு 10 16ஆம் பாவ அதிபதி 12இல் உங்கள் ராசிக்கு பக்கத்தில் வந்து அமர்கிறார். கண்டிப்பாக உங்களை பொறுத்தளவு சுய தொழில்களில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கலாம். இடம் விட்டு இடம் பெயர்ந்து போவதற்கான வாய்ப்புகள் அநேகருக்கு வரும். குற்றங்களை புரிந்து கொண்டு செயல்படுத்தி அதில் வெற்றி வருகின்ற தத்துவ மார்க்கம், அந்த புத்திசாலித்தனம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஆக ஏழரை சனி என்பதே 30 வயதுகளுக்கு மேற்பட்டவராக நீங்க இருக்கிற பட்சத்தில் மிகப்பெரிய குறைபாடுகளை கொடுக்க வாய்ப்புகள் இல்லை. இப்படி மிக சிறப்பான நல்ல பலன்களை எல்லாம் இந்த ஏழரை சனி நடந்தாலும் நீங்கள் கண்டுகொள்ளும்படியாக இருக்கும். இந்த ஏழரை சனியை பற்றி பயம் கொள்ள வேண்டாம். ஆனால் இளம் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய ஒரு 4 வயது, 3 வயது, 6 மாச குழந்தை, 1 வருஷம், 5 வயசு, 10 வயசு குழந்தை, இப்படி அந்த முதல் சுற்று ஏழரை சனியாக வருகின்ற மேசராசி பிள்ளைகள் அத்தனை பேர்களும் கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளணும். சளி தொல்லைகள், காய்ச்சல், எங்கேயோ ஒருத்தர் தும்முனா இந்த குழந்தைக்கு காய்ச்சல் வருது, இப்படிங்கிற நிகழ்வுகளையும் நீங்கள் சற்று கண்டுகொள்ள வேண்டியது கட்டாயம்.
இதுல ராகு பகவான் 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்திற்கு சென்று விடுகிறார். அவரும் 18th மே திருக்கணித பஞ்சாங்கப்படி 18th மேல 2025ல 11ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். 11ஆம் இடத்துல ராகு இருப்பது என்பது பயணங்கள் அதிகமாக இருக்கும். பயணங்களவே தொழிலாக வைத்துக் கொண்டிருப்பவர்கள் வாழ்வாதாரம் மிகச் சிறப்பை பெறக்கூடியதாக இருக்கும். இப்படி நினைத்தது எல்லாம் மிகச் சிறப்பாக செய்து முடிப்பதற்குண்டான கோளாறுகள் எல்லாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு மிக பிரமாதமா இருக்கு. இந்த புத பகவான் ஆறாம் பாவாதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கின்ற போது வருடம் பிறக்கின்ற காரணத்தால் செய்கின்ற தொழிலை மிக கனகச்சிதமாக யோசித்து செய்வீங்க. குற்றங்கள் நடக்காமல் பார்த்து கொள்ளுவீர்கள். உங்களுக்கு யாரும் மூன்றாவது நபர் துணை தேவையில்லை. மூன்றாவது நபர் புத்திசாலித்தனமா யோசிக்க தேவை, சோசனை சொல்ல தேவையில்லை. இப்படிப்பட்ட பல கோணங்களில் இந்த வருடம் 2025 மேசத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்க போகிறது. திட்டமிடுங்கள், மிகச் சிறப்பாக உழையுங்கள், கஷ்டப்படுங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்பதுதான் உண்மை. வாழ்க வளமுடன்.